அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு சிவபெருமானை எப்படி வழிபடலான்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும். மாதத்திலே சிறந்த மாதமான சித்திரை மாதம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதத்துடைய முதல் நாள். இந்த 12 மாதத்துக்கும் இதான் முதல் மாதமாக வரும். இந்த மாதத்தில் முழுமையான நாள்னு சொல்லக்கூடிய பௌர்ணமி திதி சித்ரா பௌர்ணமின்னு சொல்கிறோம். அந்த நாளில் ரொம்ப விசேஷமாக எல்லா ஆலயத்திலும், அம்மன் ஆலயத்திலும் சரி, பெருமாள் ஆலயத்திலும் சரி, சிவன் ஆலயத்திலும் சரி, ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. இதில் சிவபெருமானோட வழிபாடு ரொம்ப முக்கியமான வழிபாடு. நீங்கள் மாதம் மாதம் பௌர்ணமி திதிக்கு வந்து நீங்கள் girivalam வர்றீங்க அப்படின்னா இந்த சித்திரை மாதத்தை பற்றி உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். சித்ரா பௌர்ணமி girivalam ரொம்ப முக்கியமான girivalam. மாதம் மாதம் போகாதவங்க கூட இந்த சித்திரை மாதம் போவாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஆண்டுக்கான தொடக்கத்தில் நீங்கள் இந்த கிரிவலத்தை வந்தீங்க அப்படின்னா அந்த ஆண்டுக்கான முழு பலனும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால தான் சித்திரை மாதம் வரக்கூடிய பௌர்ணமி திதியை தவற விடாமல் எல்லாம் girivalam போவாங்க. முடிஞ்ச அளவுக்கு girivalam போங்க. girivalam போக முடியாமல் இருக்கிறவங்க உங்கள் வீட்டு அருகாமையில் எந்த கோயிலில் இது மாதிரி girivalam வராங்கன்னு பாருங்கள். கிரிவலம்ன்றது வந்து மலையை சுற்றி வர்றதா. உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் girivalam இருக்கான்னு பார்த்து அங்கே நீங்கள் கிரிவலத்தை மேற்கொள்ளலாம். அப்படி girivalam போக முடியல ஒன்றும் கவலைப்படாதீங்க. சிவபெருமானை நினச்சி வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டு வாருங்க. சகல விதமான சந்தோஷமும் உங்களுக்கு ஏற்படும். இந்த முதல் நாள் அன்னைக்கு நீங்கள் அண்ணாமலையாரை நினச்சி தீபம் போடுங்க, நல்லதே வந்து சேரும். இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் எல்லாரையுமே வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நம்ம சேனல் இன்னும் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நல்ல தகவல் நிறையா வந்து தேடி சேரும்.